namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பொற்கால ஆட்சியாக இருக்கிறதா அப்படின்னா ஓரளவு இருக்குது. கலைஞர் உரிமைத்தொகை, மகளிர் உரிமைத்தொகை, மாணவ மாணவியர்களுக்கு மாணவியர்களுக்கு என்று கிடைக்கக்கூடிய உதவிகள், இலவச பேருந்து பயணம், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஓரளவு பெரிய குறையாக சொல்ல முடியாது. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர், நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் குடிநீர் வழங்கல், அந்த நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய knnehru, அப்புறம் வந்து K K S S R Ramachandran, Thangam Thennarasu, இன்னும் இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி, திண்டுக்கல் பெரியசாமி, துரைமுருகன், ஏவா வேலு போன்ற முக்கிய அமைச்சர்களெல்லாம் பிற சட்டமன்ற உறுப்பினர்களை அப்படியே கழுத்தை பிடிச்சி நெருக்கிற அளவுக்கு, இப்போ ஒரு மாவட்டத்தில் இப்போ பெரம்பலூரோ அரியலூரோ பல்வேறு மாவட்டங்கள் இருக்கிறது. அந்த மாவட்டங்களில் ஒரு நானூறு கோடி ஐநூறு கோடி திட்டங்கள்லாம் எல்லா வேலையும் செஞ்சால் அதில் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எதுவும் போகிறதில்ல. சட்டமன்ற உறுப்பினர் அவர் சார்ந்த சமுதாயத்திற்கு, அவர் பகுதியை சார்ந்தவர்களுக்கு, தனக்காக உழைத்தவர்களுக்கு ஏதாவது செய்யணும்னா ஏதாவது வருமானம் கிடைச்சா தான் நாங்கள் செய்ய முடியும். இன்றைக்கி வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரும் பத்திரிகையாளர்களுக்கோ சமூக ஆர்வலர்களுக்கோ அவர்கள் சமூகம் சார்ந்தவர்களுக்கோ அவர் சாதியினருக்கோ அவர்களுக்காக உழைத்தவர்களுக்கோ ஏதாவது பத்து ரூபா செய்யணும், போகணும், வரணும், ஒரு நல்லது கெட்டதுக்கு போய் நிற்கணும், தன்னுடைய கட்சிக்காரனுக்கோ தனக்காக வேலை பார்த்தவனுக்கோ ஒரு வீட்டில் ஒரு இளவு நடக்குதுன்னு வைங்களேன், என்ன அந்த வீட்டில் போயிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பணம் கொடுக்கணும்னா இவர் சம்பாரிச்சா தானங்க முடியும். அப்புறம் இப்போ சம்பாதிக்க முடியாத வழிவகைகளை செய்வது யாரு? அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள். கே நேருவிலிருந்து வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கே கே எஸ் எஸ் R ராமச்சந்திரன்லேருந்து மூர்த்தியிலேருந்து அம்மா எம்பியாக இருக்கக்கூடிய ஆ ராசா முதற்கொண்டு எல்லோருமே என்ன பண்ணுறாங்க, சட்டமன்ற உறுப்பினர்களை பெரிய அளவுக்கு சம்பாதிக்க விடாமல் நெருக்கடிகளை கொடுத்து வருகிறார்கள். அப்படித்தான் ஏற்கனவே லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் இணையத்தில் வந்து நான் இறந்து விட்டேன்ங்கிற லெவலுக்கு அவர் எழுத ஆரம்பிச்சார். ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டார். நான் கட்சி எம்எல்ஏ பதவியை வேண்டான்னு கொடுத்துட்டார். அப்புறம் அவருக்கு கூப்பிட்டு முக்கியத்துவம் கொடுத்து அவருக்கு நல்ல நிலைமைக்கு சம்பாதிக்கிறாரு, நல்ல ஒரு செட்டில்டு ஆயிட்டார். நம்ம அவருக்கு ஆதரவெல்லாம் பல்வேறு செய்திகளை வெளியிட்டோம். அவர் நம்மளை மறந்தாலும் நான் அவரை ஒருபோதும் மறக்க மாட்டேன். என்னையை பொறுத்தவரையிலையும் நான் எப்போதுமே விசுவாசத்தை தான் காண்பிக்க தெரியும். செய்ய வேண்டியது பழக வேண்டியதெல்லாம் அவர்களுடைய பொறுப்பு. ஆனாலும் கூட இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இப்படி அமைச்சர்கள் knnehru முதற்கொண்டு ஏவா வேலு முதற்கொண்டு எம்பியாக இருக்கக்கூடிய ஆ ராசா முதற்கொண்டு எல்லோருமே வந்து சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற அளவுக்கு அவங்கள வந்து வாய்ப்புகளையும் கொடுத்து விட்டு அவங்க பத்து பைசா பத்து பைசா சம்பாதிக்காத அளவுக்கு பண்றாங்கன்னா என்ன காரணம்? வளர்ந்து விடுவாரோ, அடுத்து வரும் சட்டமன்ற தேர்தலிலும் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளை தலைமை கொடுத்து விடுமோ, வெற்றி பெற்று விடுவாரோ?
அப்ப எந்த லெவலுக்கு சுயநலமாக இருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். இப்போ திருச்சியில் இருக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரான knnehru அவர்களுக்கு ஆதரவாக அவர் ஒன்றும் இல்லை, knnehru அவர்களுடைய அமைச்சர் பதவியை எடுத்துடுறாங்கன்னு வைங்க. எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து வீதியில் வந்து எப்படி எங்களுடைய knnehru அவர்களுடைய சட்ட அமைச்சருடைய பதவியை நீங்கள் எடுக்கலாம், எடுக்கக்கூடாது, மீண்டும் அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுங்கன்னு சொல்லி லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் வந்து நிற்பாரா? துறையூர் சட்டமன்ற உறுப்பினர் வந்து நிற்பாரா? திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் நிற்பாரா? மணப்பாறையோ இனிக்கவோ கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் யாராவது வந்து நிற்பாங்களா? நிற்க மாட்டாங்க. காரணம் என்ன? எல்லோரையும் நீங்கள் அரசியல் இருந்து அடிமட்டமாக அழுத்தி கழுத்தை பிடிச்சி திருவி ஒரே அமுக்க அமுக்கி அவர்களை உட்கார வைத்து விட்டு தான் அதிகாரத்தில் மட்டும் இருக்க வேண்டும். இந்த மாவட்டத்தில் நான் தான் அமைச்சர், நான் தான் ஒரு குட்டி முதலமைச்சர், நான் தான் நிழல் அமைச்சர், நான் தான் நிழல் முதலமைச்சர் என்கிற லெவலுக்கு knnehru இருந்திருக்கிறார். வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran இருந்திருக்கிறார். ஆ ராசா அவர்கள் எம்பியாக இருந்தாலும் கூட அவரும் தான் பல பேர்த்தை வந்து நெருக்கடிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் என்ன சொல்லுகிறோம்னா, சட்டமன்ற உறுப்பினர்களுடைய சுதந்திரத்தில் நீங்கள் தலையிடாமல் இருங்கள். அவர்கள் சுதந்திரமாக செயல்பட்டால்தான் அவருக்காக உழைத்தவர்களுக்கு, அவர் சமுதாயம் சார்ந்தவர்களுக்கு, அவரை நம்பி இருக்க இருப்பவர்களுக்கு ஏதேனும் நல்லது நடக்கும், மற்றவங்களுக்கு ஏதாவது செய்வாங்க. இப்போ ப பழனியாண்டி எம்எல்ஏவோ, திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி எம்எல்ஏவோ, லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியனோ, துறையூர் சட்டமன்ற உறுப்பினர் ஸ்டாலின் குமார் அவர்களோ, இனிக்கோ இருதய ராஜோ, அவருடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கட்சிக்காரன் உழைச்சவனுடைய வீட்டில் ஒரு ஒரு அம்மாவோ அம்மாவோ அப்பாவோ யாரோ இறந்து போயிட்டாங்கன்னா சும்மா போய் பார்த்துட்டு மாலை போட்டுட்டு வர்றது அவ்வளோ ஒரு இதாக இருக்காது. அவங்க முடியாதவங்களா இருக்கலாம், கஷ்டப்படுறவங்களா இருக்கலாம். போயிட்டு ஒரு மாலையை போட்டு இந்தப்பா ஒரு ஐம்பதாயிரம், இந்தப்பா ஒரு இருபத்தஞ்சாயிரம் காசை கொடுத்துட்டு வந்தால் தானே நம்ம எம்எல்ஏ வந்தார், நமக்கு ஆபத்தான காலகட்டத்தில் நமக்கு உதவி செஞ்சார்னு கடைசி வரையிலும் நினைப்பாங்க. அப்படி நினைக்கக்கூடாது. அவர்களுக்கு நல்லதொரு வாய்ப்பு மீண்டும் கிடைத்து விடக்கூடாது, மக்கள் மத்தியிலே செல்வாக்கு இருந்துவிடக்கூடாது என்பதை தான் கருத்தில் கொண்டு knnehru, ஆ ராசா, வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran, Thangam Thennarasu, Periyasamy, E V Velu, Moorthy, இன்னும் பல அமைச்சர்கள் அப்படித்தான் நினைத்துக் கொண்டு சட்டமன்ற உறுப்பினருடைய குரலை நெறித்து கொண்டு அவர்களை நசுக்கி கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் தமிழ்நாடு முழுவதுமாக அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரான ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்திற்கு இது சென்று விட்டது. அதனால தான் எல்லா அமைச்சர்களையும் கூப்பிட்டு நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களை நெருக்கடி செய்து அவர்களுடைய சுதந்திரத்தை நீங்கள் பறிக்காதீர்கள் என்று சொல்லிட்டாங்க. அப்ப இனி வந்து knnehru அவர்களுடைய பேரை சொல்லிக்கொண்டு கள்ளக்குடி பேரூராட்சியிலேயோ அல்லது வந்து திருக்காட்டுப்பள்ளி பேரூராட்சியிலேயோ பொன்னம்பட்டி பேரூராட்சியிலேயோ மண்ணச்சநல்லூர் பேரூராட்சியிலேயோ துறையூர் நகராட்சியிலேயோ திருச்சி மாநகராட்சியிலேயோ இருக்கக்கூடியவர்கள் knnehru போய் இப்போ தான் பார்த்தேன், நாளைக்கு வர சொன்னார் அப்படின்னு சொல்லி பீலா விட்டுக்கிட்டு அந்த துறையில் ஊழல் முறைகேடுகளை தொடர்ந்து நீங்கள் செய்தீர்களானால் உங்களை மாவட்ட செயலாளர் காப்பாற்ற மாட்டார். ஊழல் செஞ்சியா நீ தண்டனை வரணும், என்ன தணிக்கை சம்பந்தப்பட்ட கோப்புகளை எல்லாம் எடுத்து உடனடியாக அவங்களுக்கு தண்டனை கொடுத்துருவார். என்ன கே நேருவோட செல்வாக்கு இனி எடுபடாது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை குட்டு வச்சிருச்சு, பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கிடைக்காது. அவருக்கு மட்டும் இல்லை, வருவாய்த்துறை அமைச்சர் கே கே எஸ் எஸ் R ராமச்சந்திரனுக்கு அப்படித்தான், ஏவா வேலுக்கும் அவர்கள் தான். ஏன்னா இங்கு தமிழர்கள் அல்லாதவர்கள் பெரிய அளவுக்கு தமிழர்களை ஆதிக்கம் செலுத்தி வருகிறார்கள். மாவட்ட அறங்காவலர் குழு தலைவராக மெடிக்கல் முரளி என்பவர் துறையூரை சார்ந்தவர் இருக்கிறார். நாம சொல்றோம் சாதியை நம்ம பிரிவினைவாதம் நம்ம பேசலை. ஏன் இதே முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு கொடுங்க, முத்தரையர் சமுதாயம் பெரும்பாலும் இருக்காங்க அவங்களுக்கு கொடுங்க, தேவேந்திரருக்கு கொடுங்க. திருவரங்கம் பகுதியில் அறங்காவலர் குழு தலைவராக ஏன் ஒரு முத்தரையரை நியமிக்கக்கூடாது? அவர்களுக்கான அந்த தகுதி இல்லையா? அந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய நிலத்தில் விவசாயம் செய்து அந்த கோவிலுக்குன்னு வந்து நிதி கொடுக்குறாங்களே, அப்போ அவங்களுக்கு அந்த வாய்ப்புகளை திருவரங்கம் அறங்காவலர் குழு தலைவராக கொடுக்கலாமே. சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு ஒரு கள்ளருக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா திருவரங்கம் கோவிலுக்கு ஒரு முக்குலத்தோருக்கு வாய்ப்பை கொடுக்கலாமே, தவறு இல்லையே. ஏன் knnehru அவருடைய மகனுக்கு பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வாய்ப்பு கொடுத்தீங்களா? அப்போ பழனாண்டி எம்எல்ஏவோட மகனுக்கு திருவரங்க அறங்காவல் குழு தலைவர் கொடுக்கலாம். அப்போ அந்த கட்சியில் இருக்கிறவங்களுடைய மகனுக்கு யாருக்காவது கொடுக்கலாம். அன்பில் பெரியசாமிக்கு ஏதாவது ஒரு முக்கிய பதவிகளை வாரியத்தில் கொடுக்கலாம். கே என் சேகரனுக்கு ஏதாவது கொடுக்கலாம். மகேஷ் அவர்கள் பெரிய அளவுக்கு அரசியலில் மேலே தலைமையில் ஆதிக்கத்தில் இருக்காங்கிறத தாண்டி இங்கே கீழே கீழே அவருக்குன்னு என்ன செல்வாக்கு இருக்குது சொல்லுங்கள்? யாருக்கே ஏதாவது செஞ்சிருக்காரா? அவரை நம்பி இப்போ கே என் நேருவை விட்டு போய் அன்பில் மகேஷிடம் தஞ்சம் புகுந்தவர்களுக்கு இக்கரைக்கு அக்கறை பக்கச்சன் போனவங்களுக்கு இது உள்ளதும் போச்சுரா நொல்ல கண்ணங்கிற கதையா இன்னைக்கு அரசியல் அனாதையாக இருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பலரும். கே என் நேருவை வேண்டாம் என்று அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடம் போனவர்கள். ஆக என்ன நடக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தில்? முக்கிய அமைச்சர்கள் anbil mahesh பொய்யாமொழி முதற்கொண்டு இங்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் பெரிய அளவுக்கு பலனடாத பலனடையாத வகையில் த தமிழ்நாடு முழுவதுமாக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பெரிய அளவுக்கு சுதந்திரம், அவருடைய அதிகாரத்தில் கை வைக்கிற வேலைகளை இந்த அமைச்சர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தலைமையிடத்தில் அணுகுமுறையாக தலைமையிடை நெருக்கமாக இருக்க தலைமையிடத்தில் நெருக்கமாக இருக்கிற அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு தெரியாதா? இதனையெல்லாம் கண்டித்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கொஞ்சம் சுதந்திரத்தை கொடுத்து மீண்டும் அதில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் நல்லா செயல்பட்டாங்கன்னா அவங்களுக்கு மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வாய்ப்புகள் வந்துவிடக்கூடாது, வாய்ப்புகள் கிடைத்து விடக்கூடாது, நல்ல பேர் கிடைத்து விடக்கூடாது என்று பல அமைச்சர்கள் கங்கணம் கட்டி வேலை செய்து கொண்டு இப்போ இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை அமைச்சர்கள் நெருக்கி குரலை நெரித்து வருகிறார்கள், அவர்களுடைய சுதந்திரத்தை பறித்து வருகிறார்கள் என்பதுதான் தகவலாக இருக்கிறது. இதைத்தான் அமைச்சர் அமைச்சர்களை கூப்பிட்டு முதலமைச்சர் கண்டித்து பேசிட்டார். சட்டமன்ற உறுப்பினருடைய சுதந்திரத்தை நீங்கள் கை வைக்காதீர்கள். பெரும்பாலும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் முக்கால்வாசி பேருக்கு மீண்டும் வாய்ப்பு கிடைக்கும். அடுத்த முறை இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு அடுத்த முறை வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறத தாண்டி அமைச்சர்களுக்கு இந்த தொகுதியே கிடைக்காது, மாற்றிய தொகுதி மாற்றி தொகுதி கொடுப்போம் அப்படிங்கிற நிலைமையெல்லாம் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சருடைய அதிகாரம் பறிக்கப்பட்டாலும் கூட சட்டமன்ற உறுப்பினர்களை குறவலையை நெருக்கக்கூடிய சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய வேலைகளை கைவிட்டு விட்டு திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த கட்ட வளர்ச்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காது கால் பதிக்கக்கூடிய நிலைமைக்கு போகுமா, இல்லை இப்படியே இருந்து சட்டமன்ற உறுப்பினர்களுடைய சுதந்திரத்தை அதிகாரத்தை பறித்து அவர்களை அடக்கி ஒடுக்குகிற வேலைகளை செய்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக இருக்கிற இடம் தெரியாம போய்விடும் அப்படின்னு சொல்லுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனை அமைச்சர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை இழக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுவிடும் என்றும் பரவலாக சொல்லப்படுகிறது. இதனை உணர்ந்து கொண்டு திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் உணர்ந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய சுதந்திரத்தை பறிக்காமல் அவர்களை கூட குரலை நெரிக்காமல் அவர்களுடைய அதிகாரத்தை பறிக்காமல் இருப்பார்களா என்பதை பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.